வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அருமையான வெஹிக்கிள் தாங்க பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லாருக்கும் பிடிச்ச வண்டி, ஒரு ஸ்மால் ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டிங்க. ஒரு ஒயிட் கலர் ஸ்மால் குதிரை தாங்க கொண்டாந்துருக்கோம். குட்டி குதிரைன்னு சொல்லுங்களேன், அந்த மாதிரி வண்டி தான் நம்ம கொண்டாந்துருக்கோம். என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எஸ்டீலியோ விஎஸ்ஐ. சரிங்களா? இந்த வண்டி தான் கொண்டாந்துருக்கோம். இந்த வண்டி வந்து யார் கொ- தந்து கொண்டாந்துருக்காங்க இன்னைக்கு? ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலி, அவங்க தான் கொண்டாந்துருக்காங்க. வண்டி எல்லா வண்டியுமே தெளிவாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கா கண்டிஷனில் கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. ஒரே ஓனர் கண்டிஷனில் தாங்க இருக்குது. சரிங்களா? லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வெறும் எழுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங்காக இருக்குங்க. அதே பார்த்தாண்டு வண்டியில் இன்டீரியர் அவுட்லுக்கு எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு இடத்துலையும் கிராச்சஸ் அரிப்பு எதுவுமே பார்க்க முடியாது. வண்டி நூ வண்டி வந்து நூறு சதவீதம் இன்ஜின் குட் கண்டிஷனில் இருக்குங்க. பேட்டரி இப்போ தான் மாட்டிருக்காங்க. ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க இப்போ தான். சரிங்களா? மற்றபடி வண்டியில் ஏசி வந்துடுங்க, பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், மியூசிக் சிஸ்டம், சரிங்களா, எல்லாமே வந்துடுங்க. வண்டியில் எந்த குறையுமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பக்கம் போயிட்டீங்கன்னா ஒரு எழுபது டு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஆவரேஜாக நாலு டயருமே இருக்குங்க. ஸ்டெப்னி டயரும் அதே அளவுக்கு இருக்குதுங்க. சரிங்களா? இந்த வண்டியில் மற்றபடி எந்த ஒரு குறையும் எதுவுமே சொல்ல முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரே ஓனர் கண்டிஷன் தான் இருக்குங்க. வண்டி பக்கா கண்டிஷன் வண்டிங்க. சரிங்களா? இந்த வண்டிக்கு கஸ்டமர்ஸ் கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி தருவாங்க. சரிங்களா? நீங்கள் வண்டி பார்க்கக்கூடிய இடம் எங்கே தெரியுமா? திருநெல்வேலிங்க. ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலி, அங்கே தான் போய் பார்க்கணும். இவங்க பார்த்தீங்கன்னா லோடு வெஹிக்கிள்லேருந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் வர பக்க கண்டிஷனில் உள்ள வண்டிகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட நிறைய வண்டி வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? வாங்க, நேரில் வாங்க, எஸ்ல வந்து பாருங்கள். வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? கஸ்டமர் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க.